ஹாய் பாப்பா. ஓமியா ஏமா பேபேன்ற? நான் இருந்த 500 ரூபாய் ரேட் அப்புறமா அனுப்பிச்சுட்றேன். ஓமியா குட்டி நீனு
ஆம்பளை பசங்கிட்ட எல்லாம் நான் பேச மாட்டேன், பேச மாட்டேன்.
ஆம்பளை பசங்க கிட்ட பரவாயில்ல, நல்ல புள்ளாட்டுக்குது.
அச்சம், மழை, மடமை, பயிர்ப்பு, ஞானம்.
ஆ ஆ ஆமா, பைப்பு.
ஏய், பயிர்ப்பு இல்லடா, பயிர்ப்பு, ஞானம் இருக்கக்கூடிய ஒரு பெண் அல்லவா நானு.
ஆ ஓ அதே மூ நீ பெண்ணா?
கடைக்கு போகாத கன்னிஸ்திரி, கோயிலுக்கு போகாத கோபஸ்திரி.
ஆ ஓபிஸ்திரி.
நான் சரியான குடும்ப குத்து விளக்கு. எங்க அம்மா சொல்லி இருக்குது, ஆம்பளை பசங்க கூட எல்லாம் நீ பேசாத கண்ணி.
ஆ நான் பரவாயில்ல மதாலக்காரா. அவங்க அம்மா சூப்பரு. ஆம்பளை பசங்க பேசக்கூடாதுன்னு வளர்த்துக்கிறானா. சூப்பர்மா, அவங்க அம்மா நல்லவ.
நான் கேட்டேன், ஏமா ஏமா ஆம்பளை பசங்க கூட இந்த ஊர்ல எத்தனையோ பேர் ஆம்பளை பசங்க வாலிபர் இருக்குவாங்க, அவங்க கூட எல்லாம் நீ பேசக்கூடாதுன்னு சொல்றியே,
என்னன்னு? ஆ ஆமா. ஆ
பேசக்கூடாதுன்னு சொல்றியே, ஏமா நீ பேசக்கூடாதுன்னு சொல்றியே, என்ன காரணம் அப்படின்னு நான் கேட்டேன்.
சரி, ஏன் பேச? ஓ நீ நல்ல பொண்ணுதாம்மா.
கேட்ட உடனே எங்க அம்மா சொல்லிச்சு, அடி போடி, அவங்க எல்லாம் எப்படியாப்பட்டவங்க தெரியுமா, முள்ள மாறி முடிச்சு வைக்கி 420 பிளேடு போறவங்க, ஏமாத்துறவங்க, பித்தலாட்டுக்காரங்க, பொய் சொல்றவங்க, திருடுறவங்க, இத்தனை பேர் இருக்கிறாங்க.
என்னன்னு? ஆ ஆ
இத்தனை வகைக்குதான்.
ஆ ஆ
எப்படி இத்தனை வகை ஆம்பளை ஜாதியில வந்து இத்தனை வகைக்குதான்.
ஆனாலும்
ஆம்பளை பசங்கிட்டே நீ பேசாதே.
நல்லதாம்மா.
சரி, நானும் அப்படியே இருந்துட்டேன்.
ஆ சரி.
தாய் சொல்ல, ஹே
ஏய் சரி, பேரளவு அதெல்லாம் தூ.
இல்லையப்பா இது சாமி, தாய் சொல்ல தட்டாம இருக்கணும்.
ஆமாம்மா.
ஒரு குடும்ப குத்து விளக்கு வந்து ஒரு பொண்ணா பிறந்தா அப்படியே குறிஞ்சு தலையை நிமிராம இந்த கால் பெட்டி பெருவேர்ல பாத்துனே நடந்துன்னு போனோம்.
ஆ ஆமாம்மா.
அது மாதிரி சொல்லி இருக்குது.
ஆ
சரி, அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கவனம் எடுத்துக்கண்ணே.
என்ன கேட்கணும்?
ஏமா ஏமா நானே வயசுக்கு வந்து இப்பதான் 15 நாள் கவனம் ஆகுது.
ஆ வயசு வந்து 15 நாள் ஆகுது.
எனக்கு ஆம்பளை பசங்க கூட பேசுறதுக்கு கவனம் எடுக்குமே.
அவனுக்கு தினம் எடுக்குது. அப்ப பேசுறதுக்கு.
ஹே ஃப்ரெண்டா இப்ப ஸ்கூலுக்கு போறீங்கள பேசுறீங்கமே, எப்படிமா பேசுறது அப்படின்னு கேட்டேங்கண்ணே.
ஆ அப்படி. ஆ அப்படி. ஆ ஆ Super super.
எங்க அம்மா சொன்னாடா ஒரே வார்த்தை, அடி போடி போடி பொழைக்க தெரியாதே போக்கத்தவளே.
என்னன்னு
எங்க அம்மா என்ன பார்த்து ஒரு கேள்வி கேட்ட கண்ணு.
டபுள் மடங்கா வாங்குற.
அப்படி கேட்ட உடனே, ஏம்மா இப்படி வந்து என் கண்ணத்திலே அடிக்கிறியே, என்னம்மா ஆகி போச்சு?
ஆ ஆ
முன்ன பின்ன எனக்கு தெரியுமா, வயசுல பெரிய ஆளு நீதான், நல்லது கெட்டது வச்சது வைக்காதது போனது போட்டது எல்லாமே உனக்கு தெரியும், வயசுல பெரிய ஆளு எல்லாமே உனக்கு தெரியும், நீ சொன்னாதான் எனக்கு தெரியுமா.
ஆ ஆ டக்குன்னு ஆ ஆமா. ஆ ஆ என்ன சொன்ன உங்க அம்மா அதுக்கு?
எங்க அம்மா சொன்னடா, ஆம்பளை பசங்க கூட பேசுறதுக்குன்னு கஷ்டமே இல்ல, சுலு மேட்ரு, சிம்பிள் சிம்பிள்.
என்னன்னு? ஆ ஆ சுலபம், சிம்பிள். என்னம்மா விஷயம் சொல்லுமோ?
நான் சொல்லட்டுமா? நான் சொல்லி விடட்டுமா?
ஏ சொல்லி விடட்டுமா?
நான் சொல்லட்டுமா?
நான் தான் விடுறது அதெல்லாம்.
காசு கொடுத்தா மட்டும் போய் பேசி வாடி கண்ணு.
சூப்பரா மத்தாலக்கா.
யாரா?
அவங்க அம்மா பெத்த கோட்டான அடிக்க.
ஏ யாரு பாத்திர கேக்குற? உன் அம்மா கேக்குற, உன் ஜாதி கேக்குற, உன் ஜனத்தை கேக்குற, உன் பெண்ணை கேக்குற.
I love you. இந்த மாதிரி பொம்மநாடிக்கு வாயான்னா அந்த வார்த்தை சொன்னா கம்முன்னு ஆயிடுவாங்க.
மாமா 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 மாமா, உன்னை பார்த்தா எப்படி தெரியுமா?
பார்த்தா இல்லையா? இப்பதான் எனக்கு அப்படியே ஜில் இருக்குது. I love you. என்ன பார்த்தா எப்படி?
பார்த்தா.
அப்படி.
தந்தனானே நானே தன்னானே தனனானே ஐயா தன்னனானே நானே தன்னானே தன்னனானே நானே. ஐயா தன்னனானே நானே தன்னானே தன்னனானே நானே. ஐயா கோபக்கார சத்தியமா கோபக்கார இவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. ஐயா கோபக்கார சத்தியமா கோபக்கார இவரு கோபக்கார மச்சானும் இல்ல, என் மச்சான் கொடுமை செய்யும் மச்சானும் இல்ல. ஐயா சிரிச்சிடுவா இந்த கருவாய முறைச்சிடுவா.
படிக்காம குறைச்சு பேச.
ஐயா சிரிச்சிடுவா முறைச்சிடுவா சின்ன சின்ன சட்டங்களா. என்ன பண்றப்பா?
அண்ணா அண்ணா இப்பெல்லாம் வராது, ஆட்டம் கேடுது.
ஒண்ணு கோத்துட்டு போ, இல்ல தந்துட்டு போ.
அண்ணா அண்ணா இதுண்ணா நோ ஆட்டம் கேடுதுண்ணா. 5 மணிக்கு மேலே வேணாம், 500 ரூபாய் தான் கொடுத்துட்டு கூட்டின்னு போனான்.
ஏய் யார பாக்குற 500 ரூபாய் கேட்டு
உன்னால முடிஞ்சது ஒரு 25 ரூபாய் கொடுத்துட்டு போ.
ஏப்பா நீ கோத்துட்டு போறியா இல்ல உன் துணியை முன்னு உட்கார்றாங்க போய்,
ஏய்
இல்ல உன் துணியை இரு ஏதோ கோத்து போறாரு, இரு ஆட்டுக்கு ஏதோ கோக்குறாரு. சரி ஆட்டுக்கு கோத்துட்டு போற சத்தி இருக்கு உன்னால எல்லாரும் இதாகுதா?
ஏய் மாமா,
சரி காசே இவ்வளவு நேரம் கோக்குறிய, வீட்டுல போய் எவ்வளவு நேரம் பண்ண சத்தியமா?
ஏய் இருப்பா இருப்பா, உன் ஆண்டி படிக்க ஆயிட்டு போலாம்.
சத்தியமா
ஏய் புள்ளே என்ன சொல்ற?
ஐயா தண்ணி போட்டு இவரு தண்ணி போட்டு வந்ததும் இல்லை, என்கிட்ட தாறுமாறா நடந்ததும் இல்லை. 1 2 ஐயா தண்ணி மாட்டி இவரே தண்ணி மாட்டி வந்ததும் இல்லை, எங்கிட்ட தாரிமன நடந்ததும் இல்லை. ஐயா தாங்கிடுவான், என் மனசை ஏந்திடுவான். ஐயா தாங்கிடுவான், ஏந்திடுவான், தங்கமே கொடுத்துடுவான்.
என்னம்மா சொல்ற?
உன்னை பார்த்தாலா அப்படியேதான் இருக்குது.
ஏய் புள்ள, நீ பொண்ணா? நீ பொண்ணா?
இல்ல
உனக்கு என்ன பேர் தெரியுமா?
என்ன 9 பேரா?
ஒன்பதெல்லாம் இல்ல, உனக்கு பேர் இனிமேலுக்கு சோமியா.
சேமியா இல்லடா டேய், சௌமியா.
ஆ ஏ சவுட்டு கூதிய சோமியா. நான் தெளிவா சொல்றேன்.
சோமியா இல்லடா, சௌமியா.
ஆமே இந்த கரிய பருத்தி குத்தாத்தா வாழ ஆத்தா வாழ அந்த வாங்கி தின்ன சோமியா உள்ள வாழ லவாழ இந்த கரிய பருத்தி குத்தாத்தா வாழ
வாத்தா வாழ வா சொல்லத்தா வாழ ஆத்தா வாழ
என்ன உனக்கு புடிச்சதுன்னா எஸ்ன்னு சொல்லு, பிடிக்கலன்னா உன் முஞ்சிக்கு வருண்டி கல்லு.
சொல்லு.
ஜோடியாக நீயும் வந்து பக்கத்துல நில்லு, நிக்கல நான் ஒஞ்சு ரெண்டி முன்னாடி பல்லு. என்ன நம்பி வந்தினாக்க நல்லா பார்த்துப்பேன், என்ன நம்பி வந்தினாக்க நல்லா பார்த்துப்பேன். ரோஹித்த கழட்டி விட நினைச்சினாக்க நான் குஞ்ச அறுத்துப்பேன்.
அறுத்துக்கோ.
முடிவு பண்ணிட்டு சோமியா அப்படி பாப்பா உன்னை பார்த்த உடனே ஆனா
சரி, நாடகம் என்பது நகைச்சுவை. நகைச்சுவை இல்லை என்றால் நாடகம் கிடையாது.
ஆமா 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 ஆ
அறுசுவை பதார்த்தம் போட்டு அதுல ஒரு சிறிதளவு உப்பு இல்லைன்னா அந்த சாப்பாட்டுக்கே ருசிக்காது.
ஆமா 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 ஆ ஆமா ஆ அரிது அரிது.
அதே போல நாடகம் என்பது நகைச்சுவை. அப்படி இருந்தாலும் அரிதினம் அரிது, மானிடனாக பிறப்பது அரிது, அதிலும் அரிது, கூன் குருடு செவிடு நீங்கி பிறப்பது அரிது.
ஆ ஆமா
பிறந்தாலும் பிறப்பிலே ஒரு பலன் இருக்க வேணும்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ
மனுஷனா பிறந்துட்டீங்களே என்னத்துக்கு பிறந்துங்க அப்படின்னு சொல்லி நினைக்க கூடாது. மனுஷனா பிறந்தா கடவுளை பிறக்க வச்சுக்கிறது ஏதோ ஒரு சாதனை பண்றதுக்கு தான் ஒரு மனுஷனை வந்து இந்த பூமியில பிறக்க வைக்கிறாங்க.
ஆ ஆமா ஆமா ஆ
சும்மா சும்மா பிறக்க வைக்கிறது இல்லை. அவனால ஏதோ ஒரு உற்பத்தி ஆகணும், ஏதோ ஒரு சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுதான் ஒரு மனுஷனை பிறக்க வைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
பிறந்தாலும் அந்த பிறப்பில ஒரு பலன் இருக்கணும்.
ஏ எப்படி
எப்படி தெரியுமா? முந்தைய தவம் இருந்த 300 நாள் சுமந்தி கொன்றிய வயிற்றுடைய தொழுதுடனே உன்னை ஈந்தியர்களை பெற்ற தாய் 10 மாசம் அங்கம் நொந்து இந்த வயிறு நொந்து ஈ கடிக்குதா இல்ல கொசு கடிக்குதான்னு சொல்லிட்டு மாறு மேதும் தோல் மேதும் தொட்டில் கட்டி உன்னை எழுத்து வளர்க்கிறாரே, அந்த தாய் வயிற்று புண்ணு எப்ப வரும்?
சுமந்து ஆமா ஆ ஆமா.
ஆபரேஷன் பண்ணிட்டு பின்னாடி.
ஏய், அது கிடையாது.
ஐயா.
இந்த செல்வமாக்கப்பட்டது இந்த மண்ணிலே பிறந்து பல நூட்டு பையன், லட்சம் மூட்டு பையன் நல்லா படிச்சான், நல்லா வேலைக்கு போனான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழியில இருக்கிறவங்க நல்லா 4 பேர் நல்லா வார்த்தை சொன்னா அந்த பெத்த தாய் வகுருவாக்கப்பட்டது நல்லா அப்படியே பூத்து குலுங்கும்.
ஆ ஆ ஆ ஆ டக்குன்னு ஆ ஆ ஆமா. ஆமா ஆமா. ஆ ஆ
அதே இந்த ஊரு பாருப்பா நல்லா படிச்சான், ஆனா எதுக்குமே உபயோகம் இல்ல, காலையில ஒயின் ஷாப்பே தேடி குடிச்சின்னு அங்கங்க விழுந்துங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெத்த தாய் முன்னாடி ஒரு 2 பேர் இந்த ஊர்ல சொன்னாங்கன்னா என்ன ஆகும்?
ஆ ஆ ஆ ஆ ஆமா, தப்புமா, எரியும்.
அந்த பெத்த வயிறு எரியும். அதை போல இருப்பது சில காலம்.
ஆ ஆமா.
5 எழுத்து மந்திரத்தை உச்சரிக்கு அரகர அரகாயர் என்று சொல்லி அரண் மேலே தியானமாக வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அப்படி இருந்தாலும் இந்த சபையை நாடி வந்திருக்கேன். நான் யாரும் என் பேரை நான் சொல்றேன்.